Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
பச்சை தமிழராக இருக்கிறவங்க வந்து யாருமே வந்து திராவிடன்ற பேர்ல வைக்கிறது இல்லை. அந்த வகையில விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
தமிழக வெற்றி படைன்னு அதுலயே தெரியுது அவர் வந்து திராவிடத்தை தான் முழுக்க எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் விமர்சனம்.
எதிர்கட்டும், ஆனால் இவர்கள் ரசிகர்களாக இருக்கிறவர்கள் மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, ஒருவேளை விஜய் அவர்களை வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களுக்காகவும் தான் அவருடைய கொள்கை சித்தாந்தம் எல்லாமே அமைய போகுது, அதுக்காக தான் அவர் வந்து இன்னைக்கு உழைக்கப்படுற அப்படின்னா உங்களுடைய ஆதரவு விஜய் பக்கம் இருக்குமா? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கந்தசாமி அதியமான் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப ஒரு புறம் சார் தமிழக அரசியல் களத்துல வந்து இன்னைக்கு பரபரப்பான சூழல், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா இப்படிலாம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. இன்னைக்கு இதற்கு மத்தியில இருந்து வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தன்னுடைய கட்சி பேரை வந்து இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அடுத்த கட்ட புதிய கட்சி வந்திருக்கு.
அதாவது வந்து இதை நான் மனதார வரவேற்கிறேன். ஏன்னா ஆயிரம் பூக்கள் மலரட்டும்னு சொன்ன மாதிரி வந்துட்டு ஆயிரம் கட்சிகள் உதயமாகட்டும். வரப்போகிற வர்ற வந்துக்கிட்டு இருக்கிற கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்படுகொலைக்கு அப்புறமா வந்து தோன்றுகிற கட்சிகள் எல்லாமே வந்து தமிழ் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு தான் யாரோ ஒரு ஒரு தெலுங்கு ஆதிக்கம் பிடிச்சவங்க தான் வந்து திராவிடன்ற பேரில் வைப்பாங்க, இல்லை தெலுங்கராக இருந்தவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் தமிழ் பச்சை தமிழராக இருக்கிறவங்க வந்து யாருமே வந்து திராவிடன்ற பேரில் வைக்கிறது இல்லை. அந்த வகையில் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அது நல்லா வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இல்லை, இதற்கு முன்னாடி உங்களுடைய கட்சி பேரை கூட ஒற்றி வர மாதிரிலாம் நிறைய சமூக வலைதளங்களை பரவச்சு,
ஆமாம்மா, எனக்கு எனக்கு சொன்னாங்க தமிழர் முன்னேற்ற கழகம், தமிழக முன்னேற்ற கழகம், இது வந்து இரு அதில் ஒரு கா அப்படிதான் வித்தியாசம் இருக்குது. எங்கள் கட்சிக்காரங்களே சொன்னாங்க.
ஏன்னா ஏற்கனவே நீங்க வச்சிருக்கிறீங்க அந்த பேர்ல.
ஆமாம், தமிழர் முன்னேற்ற கழகம் பதிவு பெற்றது டெல்லியில் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு பெற்றது ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும். அப்போ வந்து சொன்னாங்க. சொன்னோன்னே இவங்க வந்து ஒரு ஊகத்தில் எழுதியிருக்காங்க தமிழக முன்னேற்ற கழகம்னு. அவர் என்ன பேர் வைக்க போகிறாரோ என்ன. அடுத்து வந்து நாங்கள்லாம் ரொம்ப பெரிய மனசு படைச்சவங்க. இப்போது நான் இப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய நடிகராக இருந்து கட்சி ஆரம்பிக்கலை, அடுத்து வந்து ஒரு பெரும் பொருளாதார பின் பின்புலத்தோடு ஆரம்பிக்கலை. ரொம்ப வந்து எங்கள் கட்சி வந்து ரொம்ப சொல்லப்போனால் வந்து இப்படி ஒரு கட்சி இருக்குமான்னு சொல்ல சொல்ல முடியாது. நேரடியாக போட்டு எல்லாத்தையும் வந்து உடச்சி சுத்தியில வச்சு அடிச்சு நொறுக்கி மண்டை பொளக்கிற மாதிரி பேசுகிற கட்சி எங்கள் கட்சி. திமுகன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லுவோம். ஈவே ராமசாமியை வந்து ராமசாமி பெரியார்னு சொல்லுவாங்க, ஈவே ராமசாமி நாயுடு தமிழரின் இனப்பகை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? அப்புறம் வந்து மோடி மோடி இந்த இந்த ஆரியமும் திராவிடம்ன்றும் பகைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்லுவோம் பிராமணிய ஆதிக்கமும் தெலுங்கு ஆதிக்கமும் தமிழரின் இனப்பகைன்னு சொல்லுவோம். இப்படி வந்து நேரடியாக வந்து ஒரு விஷயத்தை சொல்லி பேசி நடத்திக்கிட்டு இருக்கிற கட்சி. அதனாலே எங்களை நிறைய விவாதத்துக்கு கூட எங்கேயுமே கூப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து யூடியூப் சேனல்லாம் வந்த பிறகுதான் வந்து கூப்பிட்றாங்க. பெரிய மற்ற மற்ற தொலைக்காட்சிகள்லாம் போய் உட்காந்து பேசணும் அப்படின்னா வந்து உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற சேட்டைகள், அவன் வந்து என்னென்ன நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க தலைவர்களாகட்டும், எல்லாத்தையும் தோல் உரிச்சு தொங்க விட்டு இதுதான் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் பேசுவேன். யாருக்கும் பயப்பட மாட்டேன் நான். அந்த காரணத்தினாலே வந்துட்டு எங்களை யாரும் கூப்பிடாதனால நாங்கள் வளராமல் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வந்து அவர் பிரபலமானவர், அவர் தமிழர், தமிழக முன்னேற்ற இல்லை இல்லை அவர் தமிழகம் தமிழக முன்னேற்ற கழகம்னே வச்சா கூட வச்சுட்டு போட்டுமே, நம்மால் தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கட்சிக்காரங்களே வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிங்கலாம் சொன்னாங்க.
அந்த விஷயத்துல கரெக்டா புரிஞ்சிருக்கீங்க தமிழர்
ஆனால் வந்து குறிப்பாக வந்து தமிழர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பார்க்க பார்த்துக்கலான்ட்டு இருந்தோம் நாங்கள்.
இல்லை, இன்னைக்கு வந்து அவர் மிகப்பெரிய ஒரு பக்கம் மூன்று பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை வந்து விஜய் விட்டிருக்கிறார். அதுல வந்து தற்போதைய ஊழல் ஆஹ் அரசியலுக்கு எதிராக அப்படின்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சாதி மத இனத்தை ஒரு பக்கம் பிளவுபடுத்தும், இது எல்லாம் மாற்றாக நான் வந்து தமிழகத்தில் வரப்போறேன்னு சொல்றாரு. ரெண்டையுமே எதிர்க்கிறாரு அப்படின்றாங்க.
சொல்லெல்லாம் வந்து செயலாயிடாது. யார் வேணாலும் வந்துட்டு இந்த பாருங்க கட்சியோட கொள்கை இதுதான் எழுதி வச்சுக்கலாம், ஏட்டு சுரக்காய் இதுக்கோ ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நடைமுறைன்றது வந்து வேற, சரிங்களா? தமிழ்நாட்டை வந்து நான்லாம் வந்து ரொம்ப வந்து தமிழ் தமிழ்நாட்டையும் தமிழ் இனத்தையும் நான் ரொம்ப ரொம்ப அடி வேறு வரைக்கும் போய் படிச்சிருக்கேன். நான் படிச்சிருக்கிறதுல வந்து இங்கே ஒரு தமிழ் தேசிய அரசியலவே வந்து கட்டி எழுப்புறதுன்றது அதாவது மணலில் கயிறு திரிக்கிற மாதிரி. அந்த வேலையில் வந்து ரொம்ப வந்து ஒரு கிட்டத்தட்ட கயிறே திரிச்சிட்டாரு யார், சீமான், சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து ஏன்னா பல்வேறு பிரச்சனைகள். ஒருத்தன் வந்து அவன் சாதி, அவன் த அவனோட சாதிக்கு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவருக்கு வந்து இவர் மாலை போடலைன்னா கோச்சுப்பான். சாதி பற்று ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்துலையும் இருக்குது. என்ன அப்போ வந்து அந்த அடுத்து வந்து பிற மொழியினர் வந்து இப்போ கூட பாருங்க, ஒரு ஏதோ ஒரு நடிகை ரஜினி ரஜினி படத்தில் வந்து தன்யாவா ஏதோ ஒரு நடிகை வந்து அங்கே வந்து கர்நாடகாவில் வந்து தமிழர்களை இழிவாக பேசினவ, அவளை வச்சு இந்த இந்த ஐஸ்வர்யான்ற ரஜினி மக வந்து படம் எடுத்திருக்கு. இப்போ அதுக்கு வந்து இந்த நாடே கொந்தளிக்கணும்.
என்ன, ஆனால் வந்து அங்கே தமிழர் படங்கள்ல ஏய் இதை சொன்னால் நீ ஓடக்கூடாது, காவிரி பிரச்சனையில் கலந்துக்கிட்டே நீ வந்து இந்த படம் ஓடக்கூடாது அப்படின்னு ஒன்று அதுக்கு வந்து ஊரே சேர்ந்து கத்துவாங்க. ஆனால் இங்கே வந்து காரி காரி துப்புனா கூட அவங்களவே வச்சு பணம் கொடுத்து அவங்க படத்தையும் பார்ப்பாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு கேடு பாருங்க. இப்படிப்பட்ட தமிழர்களை நாங்கள் வந்து அப்படிப்பட்ட கன்னடர்கள் போல மாற்றணும். நாங்கள் அட பாதி அளவுக்காவது மாற்றணும், ஒரு ஆந்திரா போலையாவது ஒரு மலையாளிகள் போலையாவது நாங்கள் மாற்றணும். மாத்துறதுக்கு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த போராட்டம் வந்து ஒரு இன வெறி கிடையாது. நம்ம உரிமையை வந்து நம்ம பாதுகாத்துக்கிடணும், நம்மளோட மரியாதையை நம்ம பாதுகாத்துக்கிடணும், நம்மளோட மண் வளம் கனிம வளம் எல்லாத்தையும் நம்ம பாதுகாத்துக்கணும், எல்லாரையும் போல நம்மளும் மரியாதையாக வாழணும் அப்படின்ற அடிப்படையில் தான். ஆனால் அப்படி பேசுறவன் இங்க வந்து தீவிரவாதி மாதிரி சித்தரிக்கிறானுங்க. யாரு சித்தரிக்கிறான்னு பார்த்தா அந்த தமிழ்ல இருக்கிற தமிழை தாய்மொழியாக கொள்ளாத, குறிப்பாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் சித்தரிக்கிறாங்க. இவர்களெல்லாம் கடந்து இனி வந்து இந்த ச ஒவ்வொருத்தன் இன்னொன்று வந்து என் சாதி தான் பெருசு, இது நாசா என் சாதி தான் பெருமை கொண்டது, நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு ஊரெல்லாம் ஆண்ட பரம்பரை பேசி பேசிப்பாங்க. ஆனால் தெலுங்கர்களுக்கு இங்கே உள்ள கருணாநிதி ஸ்டாலினுக்கு அடிமையாவே வாழ்ந்து அவன் அவன் பேரன் புள்ள குட்டி எல்லாம் வாழ்ந்து செத்து போயிடும். நம்ம வந்து சாதி பெருமையை பேசுகிறோம், இன்னொருத்தன் வந்து மாற்றான் வந்து நம்மளை இனத்தை ஆள்றானேன்னு கவலையே இருக்காது. இப்படி எல்லாத்துல இருந்தும் மாற்றி இந்த இனத்தை கட்டமைச்சு இந்த இனமாக எந்திரிக்க வச்சு இனத்துக்காக போராடி கிட்டத்தட்ட இன்னைக்கு சா பாராளுமன்ற தேர்தல் வருதா, முப்பத்தொம்போது பேரும் விடுதலை புலிகள் ஆதரவாளராக தமிழ் இனத்தின் உரிமையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா தூக்கு போட்டு வேணாலும் சாவேன் அப்படின்ற அடிப்படையில் உள்ளவர்களை எம்பிக்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் அங்கே அனுப்பணும் தமிழ்நாட்டிலிருந்து.
தமிழ்நாட்டில் இருந்து அனுப்பணும்.
அப்படி அனுப்பும்போது தான் இந்த என்னோட நாட்டோட உரிமை, என் மண்ணோட உரிமை எல்லாம் பாதுகாக்கப்படும், தமிழ் இனமும் கிடைக்கும். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இந்த விஜய்க்கு வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த தமிழ்நாட்டுக்கு யாராலதான் பிரச்சனை? அறநூறு வருஷம் இங்க வந்து தெலுங்கு ஆதிக்கம் இருந்தது பெரும் பிரச்சனை.
இல்ல, அவருடைய பேரே அப்படிதான் வச்சிருக்கிறாரு, தமிழக வெற்றி படைன்னு. அதுலயே தெரியுது அவர் வந்து திராவிடத்தை தான் முழுக்க எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் விமர்சிக்கிறாங்க.
எதிர்கட்டும். நான் வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, நாங்க தெலுங்கு ஆதிக்கத்தை நேரடியா எதிர்க்கிறோம்னு இப்ப நாங்க பேசுற மாதிரி அவர் பேச வேண்டியது இல்லை. ஆனால் தமிழர்கள் உரிமையை வந்து எவன் ஒருத்தன் விட்டு கொடுத்தாலும் அவனுக்கு நீ எதிரியா மாறணும், புரியுதா? அது எவனோ தெலுங்கனோ தெலுங்கரோ தமிழராகவே கூட இருக்கட்டும், நீ என் இனத்தின் எதிரிடா, அப்படின்ற அளவுக்கு மாறினால் அந்த கட்சி நல்லா மேன்மேலும் வளரும். ஆனால் எவன்லாம் அந்த இனத்தின் உரிமையை விட்டு கொடுக்குறானோ, விட்டு கொடுக்குறவங்க கூட எல்லாம் வந்துட்டு இவரை தட்டி கொடுத்து அவங்க அவனையும் அவனையும் சேர்த்துக்கிட்டு சமரசமாக போய் எப்படியாவது கூட்டம் இருக்கணும் அப்படின்னா அந்த கூட்டம் வந்து காணாமல் போயிடும்.
சமரசமா போறாரு. இல்ல, விஜய் அவர்கள் தெளிவாக தானே குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பக்கத்து வந்து இன்னைக்கு அரசியல் விமர்சகர் சொல்றாங்க, திராவிடத்தையும் எதிர்க்கிறாரு, ஊழலை ஒழிப்புன்றாரு. அதே போல பிளவுபடுத்தக்கூடிய மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய கட்சிக்கு நீ மாற்றாதான் நான் இருப்பேன் அப்படின்னு விஜய் தெளிவா சொல்லிட்டாரு.
இல்லைங்க, நான் வந்து விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சது, அதாவது அவர் கட்சியை வளர்க்குறதுக்கு மணலை கயிறா திரிக்கணும். இப்போ வந்து இல்லை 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 அதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
இல்ல, ஏற்கனவே விஜய்க்கு பெரிய பட்டாளங்கள் இருக்குல்ல சார்,
அதாவது வந்து விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் இருக்குது, பெரும் கூட்டம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. அவர்கள் எந்த கொள்கை அடிப்படையில ஒன்றாக இருக்கிறாங்க? விஜய் விஜய் வந்து விஜய் வந்து அந்த படத்துல நல்லா அந்த பொண்ணை லவ் பண்றதுக்காக சேர்ந்த கூட்டமா, இல்லை விஜய் வந்துட்டு நல்லா சண்டை போடுறாருக்காக சேர்ந்த கூட்டமா, என்ன இல்லைன்னா வி விஜய் வந்து ஒரு ரொம்ப பாசமா தங்கச்சிட்ட இருக்கிறாரு அப்படின்றதுக்காக சேர்ந்த கூட்டமா, எதுக்காக சேர்ந்த கூட்டம் அது?
ஊழலுக்கு மாற்றாக வருகிறார்கள்,
ஒரு கட்சின்றது ஒரு கட்சி வந்து இப்ப இந்த இந்த நாட்டுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் நான் தீர்க்கணும், தீர்த்து இந்த நாட்டை முன்னேற்றணும், இந்த மக்களை முன்னேற்றணும்னு சொல்லிட்டு பெரும் பெரும் எதிரிகளை வந்துட்டு இவன்லாம் எனக்கு எதிரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வேற.
கொள்கையின் அடிப்படையில மட்டும்தான் கூடும் அப்படின்றது. இல்ல, அவரோட அறிக்கையில அதானே சார் சொல்ல வர்றாரு, ஊழலுக்கு மாற்றாகவும் மத ரீதியாக இன ரீதியாக பிளவுபடுத்துவதற்கு மாற்றாக என்னுடைய அரசியல் இருக்கும் தானே சார் சொல்லியிருக்கிறாரு.
அதாங்க, நீ போக போகத்தாங்க தெரியும். நம்ம இப்போ வந்து அவர் வர்றதை வரவேற்கிறோம். ஆனால் இந்த இவர்கள் ரசிகர்களாக இருக்கிறவர்கள் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பலத்தை வச்சு பெரும் கட்சியாக ஆகிட முடியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு ப ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அவர் கூட ஒரு இருபது லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். அவரோட தொண்டர்கள் தொண்டல
விஜய் மக்கள் இயக்கத்தோட நிர்வாகிகள், தொண்டர்கள்.
விஜய் மக்கள் இயக்கம் சார்ந்து ஒரு பத்து லட்சம் பேரோ இருபது லட்சம் பேரோ இருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை கோடி பேர் வந்து மாறும் ஒரு சூழ்நிலையில தான் ஆட்சியை பிடிக்க முடியும். சரிங்களா? இந்த பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேரை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஏதோ ஒரு பேரம் பேசிக்கிட்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம் வண்டியை. அப்போ இந்த ஒன்றரை கோடி பேர் உறுப்பினர்களை வந்து அடைவதற்கு அவர்களுக்கு வந்து திட்டம் மட்டும் பத்தாது. அங்கே வந்து சூப்பராக அந்த அந்த இந்த மாதிரி நல்லா ஒரு வசீகரமாக ஒன்று எழுதி வச்ச உடனே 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 போயிட்டு ஆ அருமை அப்படின்னு போய் ஓட்டை போட்டு குத்திர மாட்டாங்க. அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது தமிழர்கள். நான் இப்போ எல்லாம் மாறிட்டு வருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, படிப்படியாக அவர் வந்து இப்போ வந்து முதல் படியை வச்சிருக்கிறாரு.
இல்ல, அடுத்த கட்டமா பிரச்சாரத்துக்கு போவார்ல சார்.
படிப்படியாக வந்து ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கணும், அந்த போராட்டத்தை வந்து கூர்மைப்படுத்தணும். அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று அவர் இவரோட எதிர்ப்பு காரணமாக வர இருந்த ஒரு கெடுதல் நிறுத்தி வைக்கப்படணும். சரிங்களா? இப்போ பரந்தூர் விமான நிலையம் சொல்கிறாங்க, விஜய் போய் அங்கே இறங்கி போராடுறாரு, நின்று போச்சு. அப்படின்னா வந்து என்ன பண்ணுவாங்க அந்த பகுதி மக்கள் அனைவரும் வந்து என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல விஜயால நம்ம வந்து நம்ம மண் பாதுகாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இதே மாதிரி வந்து விஜய் இந்த இடத்துல வெற்றி பெற்றுட்ட உடனே வந்துட்டு மற்ற பகுதி மக்கள்லாம் வாக்களிச்சிருவாங்களா?
விஜய் மீது ஒரு அன்பா இருப்பாங்க.
அங்கங்கே எல்லா பிரச்சனைக்காகவும் முகம் கொடுத்து போராடி அந்த இவர் இவர் வந்து எங்கேயுமே வந்து காசுக்காகவும் எதுக்காகவும் விலை போகாமல் சரியான ஒரு கொள்கை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பயணிக்கிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகள் பயணிச்சாருன்னா அப்புறம் தான் சொல்ல முடியும்.
பத்து பதினஞ்சு ஆண்டு காலங்கிறது ரொம்ப அதிகமாக சார். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய பெரும்பான்மையை காட்டி எங்களுக்கான அரசியலை நிலைநாட்டுவோம் தானே விஜய் தெளிவா சொல்லியிருக்கிறார்.
அவரோட நம்பிக்கையை நம்ம வந்து குறைச்சிட விரும்பலை. நான் வந்து இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறது வந்து மற்ற ஆளுங்கிட்ட கிடையாது. நான் வந்து ரெண்டு மூணு கட்சிகளில் இருந்துட்டு யாரும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நம்ம இனத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரும்போது பல்வேறு அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இருந்துக்கிட்டு நான் சொல்கிறேன். நான் இது மற்றவங்க எங்கேயோ ரோ போய்கிட்டு வர்றவங்க வந்து பேசுறது வேற. விஜய் வந்து முதல்ல இந்த இவர் கூட ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். நான் பத்து லட்சமா அது இருபது லட்சமா நமக்கு தெரியாது. ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்க அதுன்றது இப்போ எனக்கெல்லாம் கிடையாது, எங்களுக்கெல்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. இந்த பத்து லட்சம் எண்ணிக்கையை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு அவருக்கு சரியான திட்டங்கள் மட்டும் பத்தாது, போராட்ட குணம் இருக்கணும். அவர் சிறைக்கு போறதுக்கோ எதுக்கு போறதுக்கோ இவர் மட்டும் ஏன் இவர் மட்டும் இல்லை, இங்க இந்த இப்போ இந்த கட்சியில் இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு பாருங்க, நான் ஒன்று சொல்கிறேன்.
வழக்குகளை வாங்குறதுக்கும் தயாரா இருக்கணும்.
நான் இந்த இந்த சபையில் ஒன்று சொல்கிறேன். நான் நான் ஒரு பத்து பிச்சைக்காரங்களுக்கு போய் என்னால் சாப்பாடு கொடுத்துட முடியும். ஆனால் பிச்சைக்காரனே இல்லாத நான் ஒரு நாட்டை உருவாக்கணும்னா அது சிரமம். என்ன பத்து குற்றவாளிகளை உடனே வந்துட்டு டேய் போங்கடா போய் செயின் அறுத்துட்டு வாங்கடா அப்படின்னு நான் சொல்லிட முடியும். அவனும் போய் செயினை இருப்பான், அதில் வந்து அவனுக்கு ஏதோ ஒரு பணம் கிடைக்கும். பணம் கிடைச்சிட்டு என் கட்சிக்கு கூட செலவு பண்ணுவான் அவன். என்ன அவன் எந்த எந்த ஒரு ஒரு தவறான வழியில வந்து பணம் சம்பாரிச்சு அந்த பணத்தை கட்சிக்கு செலவு பண்றவனும் இருக்காங்க. சரிங்களா? அப்போ அதையும் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கட்சிக்கு வந்து வளர்ச்சி இருக்குமா? இருக்காது. அப்போ இவங்க வந்து ஒரு நேர்மையான பாதையில அந்த கட்சியை நம்பி போனவனும் முன்னேறணும். அதே நேரத்துல வந்து அந்த ஒரு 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 தொண்டனால ஒரு அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பத்து பேர் இப்படி எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றமும் கிடைக்கணும். அது சரியான பாதையிலையும் இருக்கணும். அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பயன்படுறதா இருக்கணும். இப்படி வந்து அது இந்த மாதிரி மாறுறதுக்கு வந்து நீ வந்து பல தியாகங்களே செய்யறதுக்கு நீ தயாரா இருக்கணும். உன்னையே நீ அர்ப்பணிக்கணும். இவர் மட்டும் அர்ப்பணிச்சா பத்தாது, இவர் கூட வர்றவங்களும் அர்ப்பணிப்போட வந்துட்டு இறங்கணும். அப்பதான் அது மாற்றம். இல்லைன்னு வச்சுங்க, ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வர்றவங்கெல்லாம் ஊழல் ஒழிப்பேன்ட்டு தான் வர்றாங்க. இப்ப கூட வந்து எங்களோட கட்சியோட முதன்மை கொள்கை ஊழல் ஒழிப்பு தான்ற மாதிரி ஏதோ கனிமொழி பேசுன மாதிரி கேள்விப்பட்டேன். எப்படி சிரிக்கிறது தெரியல.
விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டாரு. கட்சி பேரை பார்த்தோன்னே இன்னைக்கு உங்களை போன்ற தமிழ் தேசிய கட்சிகள்லாம் நீங்க வந்து இன்னைக்கு சந்தோஷப்படுறீங்க, விஜயோட பேரே எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பண்றீங்க. அப்ப விஜயோட அரசியல் எதிரி யாருன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? யார் அவர் எதிரியா வருவாரு? அரசியல் எதிரி
எனக்கு தெரிஞ்ச அவருக்கு யாருமே எதிரி கிடையாது.
தமிழக மக்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறாரு.
இப்ப நான்லாம் சொல்றேன், நானு நான் இப்ப எங்க எங்க எங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க இந்த தெலுங்கு அரசியல் ஆதிக்க, தெலுங்கு மக்களுக்கு கிடையாது, தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்துக்கு நேரடியான எதிரிகள் இவர்கள், இந்த தமிழர் முன்னேற்ற கழகத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கடா அப்படின்ற அளவுக்கு நாங்கள் நேரடியாக எல்லாத்தையும் வந்து தோல் உரிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அப்ப உங்களை போன்ற தமிழ் தேசிய கட்சிகள் வந்து அப்ப இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவா நாளைக்கு போயிருவாங்களா?
திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்றோம், சரிங்களா? மோடியை வந்து இப்போ வரும்போது கூட இப்போ நான் ஒரு பதிவு போட்டு தான் வந்தேன் நான், இந்த சில்லி பாஸ்கர் மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் என்ன பண்றோம், எவ்வளோ பெரிய கொம்பனா கூட இரு, என்ன நாங்கள் வந்து நீ இப்போ தீவிரவாதியாக பார்க்குற, நாங்கள் கடவுளாக பார்க்குறோம் பிரபாகரனை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேசுவோம். அதவே தான் செயல், நாங்கள் எங்கே எங்கே போனாலும் செயல்படுத்துவோம், செய்வோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்துட்டு எங்கள் இனத்துக்கு எதிராக செயல்பட்டவங்க மொத்த பேரும் எங்களுக்கு எதிரி. இவர் வந்து அப்படி ஏதோ ஊழலுக்கு எதிரி அப்படின்னு சொன்னால் வந்து ஜெயலலிதாவும் ஊழல் பண்ணியிருக்கு, என்ன கருணாநிதியும் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. இந்த தமிழ்நாட்டில் ஊழல் பண்ணாத ஒரு தலைவனை நான் பார்த்ததில்லை.
இல்ல ஒருவேளை விஜய் அவர்களை வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களுக்காகவும் தான் அவருடைய கொள்கை சித்தாந்தம் எல்லாமே அமைய போகுது, அதுக்காக தான் அவர் வந்து இன்னைக்கு உழைக்கப்படுற அப்படின்னா உங்களுடைய ஆதரவு விஜய் பக்கம் இருக்குமா?
எங்களுக்கு வந்து இங்க பாருங்க, நாங்கள் வந்து அதாவது விஜய், நான் நான் சொல்கிறேன்ல, நான் முதல்ல சொல்லிட்டேன், நான் ஒரு தமிழராக அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சது, தமிழ் திராவிடன்ற பேரை தூக்கி துற குப்பையில போட்டுட்டு இப்படி ஆரம்பிச்சதை நாங்கள் வரவேற்கிறோம். என்ன விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை மேலும் அதிகரித்து அவர் வாழ்வாங்க வளரணும், அந்த கட்சி நல்லா வந்து இந்த தமிழ் இனத்துக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் இந்த இந்த இதை இதை அதாவது வந்து இந்த கட்சியோட கூட்டணி போவீங்களா, அவங்க கூட அவங்க கூட இணங்கி நீங்கள் செயல்படுவீங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கான தேவையெல்லாம் இப்போ வராது. ஏன் தெரியுமா? எங்கள் கட்சி செஞ்சிட்டு இருக்க ஒரே வேலை, யாரும் பேசாத அரசியல பேசுவோம். என்ன எல்லாம் மூடி மூக முகமுடி போட்டு திரையிட்டு மூடி இருக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து அம்பலப்படுத்துவோம். அதுக்காக யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். அதனால நாங்கள் வந்து நாங்களா போய் சேரணும்னா கூட, எப்பா நீ தயவு செய்து கிட்ட வந்துடுறா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களை சொல்லுவாங்க. என்ன அதனால இங்க பேசப்படாத அரசியல்லாம் பேசி ஒரு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றுலே வந்து நான் வந்து அந்த ஈவேராவை எதிர்த்து நாங்கள் வந்து முதல் முதலாக பேசியிருக்கிறோம். ஒருத்தர் பேசல அப்போ என்ன. அப்போ நாங்கள் வந்து இங்கே இனத்திற்கு என்ன தேவை, எந்தெந்த இடத்துல எல்லாம் இவங்க பேசாத பகுதிகள் இருக்குது, அதெல்லாம் பேசி வெளியில கொண்டு வந்து திமுகன்றது தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சொன்னதுக்காகவே என்னை தூக்கி சிறையில போட்டாங்க. நீ எத்தனை தடவைனா போடு, என்ன எல்லா மாநிலத்தையும் அவன் ஆள்ற மாதிரி நாங்களும் ஆளணும்னு விருப்பப்படுறோம், நீ வந்து குறுக்க நிற்கிற, உன்னை நானும் எதிர்த்து கண்டிப்பா பேசுவேன் அப்படின்னு பேசுறதே வந்து தமிழ் தமிழ் சமூகம் சார்ந்து இருக்கிற தலைவர்களுக்கு என்னடா அவன் ராவா பேசுறான் அப்படிம்பாங்க. ஆனா பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. நாங்கள் ஒன்றரை லட்சம் பேரை பறி கொடுத்துட்டு வந்து ஒரு அரசியலில் வந்து உட்காந்துருக்குறோம். நான் என் மக்களுக்கு புரிய வச்சு என் மக்களை வந்து விழிப்புணர்வு கொண்டு வரணும். அப்படி இருக்கும்போது வந்து எங்க கூட வந்து அவர்கள் எங்க கொள்கைகளை உள்வாங்கிக்கிட்டு செயல்பட்டாலே போதும். அதுவே வந்து நேசிக்கிற இந்த இனத்தை நேசிக்கிறதுக்கு பொருத்தமா இருக்கும். அவர்கள் கூட நாங்க போகணுன்றதில்ல, நாங்க விரும்புகிற எண்ணங்கள் அவர்கள்ட்ட போய் சேர்ந்தா போதும்.
நிச்சயமா சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.